வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றிரவு அமெரிக்காவிற்கு விஜயம். சசீந்திர ராஜபக்சவின் விளக்கமறியல் நீடிப்பு. சொத்துக்கள் பொறுப்புகளை சமர்ப்பிக்காத தமிழ் தலைவர்கள் தொடர்பில் தகவல். நாடளாவிய ரீதியில் மழையுடனான வானிலை நீடிக்கும் என அறிவிப்பு. விடுதலை புலிகளுடன் தொடர்பில் இருப்பதாக கூறி இலங்கை பெண்ணிடம் இந்தியாவில் விசாரணை. அதிக போதைப்பொருள் பாவனை காரணமாக இருவர் சடலங்களாக மீட்பு. இணையவழி சிறுவர் துஷ்பிரயோகங்கள் அதிகரித்துள்ளதாக அறிவிப்பு. கோத்தாபாய அரசாங்கத்தின் ஆளுநரது கட்டடத்தை இடிப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவு. மந்திரிமனையை பாதுகாக்குமாறு வலியுறுத்தி போராட்டம். யாழ்ப்பாணத்தில் வேலைவாய்ப்புகளை வழங்கும் நடமாடும் சேவை முன்னெடுப்பு. ஈழத்தமிழர்களுக்கு பிரபாகரன் தாயை போன்றவர் என நடிகர் விஜய் அறிவிப்பு. இஸ்ரேலில் விசா இல்லாது வசிக்கும் இலங்கையர்களுக்கு விசா பெறுவதற்கான விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையே நாடாளுமன்ற மட்டத்தில் ஒத்துழைப்பை வளர்ப்பதற்காக இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் நிறுவப்பட்ட நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தின் வருடாந்திர கூட்டத்தில் இவ்விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கையர்களுடன் பிற நாட்டினரும் விசா இல்லாமல் இருப்பதனால் இந்த விடயத்தை இஸ்ரேல் நாடாளுமன்றத்தின் வெளிநாட்டு தொழிலாளர்கள் தொடர்பான குழுவிடம் முன்வைக்குமாறும் கோரப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த கலந்துரையாடலில் இஸ்ரேல் நாடாளுமன்றத்தின் வெளிநாட்டு தொழிலாளர்கள் தொடர்பான குழுவிடம் இவ்விடயத்தை முன்வைக்க எதிர்பார்ப்பதாக நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இதற்கிடையே இலங்கை நாடாளுமன்ற அதிகாரிகள் இஸ்ரேலில் பெறக்கூடிய பயிற்சி குறித்தும் இக்கூட்டத்தின் போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இச்சந்திப்பில் இஸ்ரேல் இலங்கை நட்புறவு சங்கத்தின் தலைவர், அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சகத்தின் அதிகாரிகள், நாடாளுமன்றத்தின் வெளியுறவு கொள்கை பிரிவின் அதிகாரிகள் மற்றும் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகத்தின் பிரதானி ஹேமந்த ஏக்கநாயக்க உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 27ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். இவ்விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜப்பானின் மாட்சிமை மிகு பேரரசரை சந்தித்து பேசவுள்ளதுடன் பரஸ்பர ஆர்வம் கொண்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்தும் ஜப்பான் பிரதமருடன் உச்சி மாநாட்டு சந்திப்பொன்றையும் நிகழ்த்தவுள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. இலங்கையில் அதிகரித்து வரும் பொருளாதார வாய்ப்புகள் குறித்து கவனம் செலுத்தும் வகையில் முக்கிய ஜப்பானிய வணிகங்கள் மற்றும் டோக்கியோவில் உள்ள முதலீட்டாளர்களின் உயர்மட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்ளும் வணிக மன்றத்தில் ஜனாதிபதி உரையாற்றுவார் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எக்ஸ்போ 2025 இலங்கை தினத்தின் வைபவத்திற்கான ஜப்பான் அரசாங்கத்தின் விருந்தினராக எக்ஸ்போ 2025 ஒசாகா நிகழ்விலும் ஜனாதிபதி கலந்து கொள்ளவுள்ளார். இந்நிகழ்வு சர்வதேச பார்வையாளர்களுக்கு இலங்கையின் கலாசார, பாரம்பரியம் மற்றும் பொருளாதார இயலுமையை முன்னிலைப்படுத்துவதனை நோக்கமாக கொண்டது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜப்பானில் வசிக்கும் இலங்கை சமூகத்தாருடனும் ஜனாதிபதி கலந்துரையாடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இவ்விஜயத்தில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், சிரேஷ்ட அரசு அதிகாரிகளும் கலந்து கொள்ளவுள்ளனர். ஜப்பான் விஜயமானது இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்பு மற்றும் ஒத்துழைப்பு பிணைப்புகளை மேலும் பலப்படுத்துவதுடன் மென்மேலும் விரிவுபடுத்தும் என எதிர்பார்ப்பதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றிரவு அமெரிக்காவிற்கு விஜயம் செய்கின்றார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவை எதிர்வரும் 30ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போத்ரகம இன்று சசீந்திர ராஜபக்சவின் பிணை கோரிக்கையை நிராகரித்து இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி நடந்த போராட்டத்தின் போது சசீந்திர ராஜபக்சவிற்கு சொந்தமானதாக கூறப்படும் இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான கிரி இரிப்பன்வெவ செவனகலவில் உள்ள காணியொன்றில் அனுமதியின்றி கட்டப்பட்ட கட்டடம் உள்ளிட்ட சொத்துக்கள் சேதமடைந்தது. அச்சொத்துக்கான இழப்பீடு நிராகரிக்கப்பட்டிருந்த நிலையில் அதனை மீறி இழப்பீட்டிற்கான அலுவலகத்தின் சில அதிகாரிகளுக்கு தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அழுத்தம் கொடுத்து இழப்பீட்டை செலுத்துமாறு பலவந்தப்படுத்தியதாக சசீந்திர ராஜபக்ச மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன்போது 8,85,000 ரூபாவை இழப்பீடாக பெற்றதன் ஊடாக ஊழல் என்ற குற்றத்தை செய்தமை மற்றும் மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியமை ஊடாக பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் குற்றம் செய்துள்ளதாக சந்தேகத்தின் பேரில் சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டு சசீந்திர ராஜபக்ச தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பத் மனம்பேரியினால் புதைக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 2 தங்க நிற மகசின்கள், 9 மில்லிமீட்டர் பிஸ்டல், ஒரு கைக்குண்டு மற்றும் 115 T56 ரக தோட்டாக்கள் ஆகியவை மித்தனிய பகுதியில் உள்ள ஒரு காணியில் இருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. பெக்கோ சமன் மற்றும் சம்பத் மனம்பேரியவிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது தெரியவந்த தகவலின் அடிப்படையில் குறித்த துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பெக்கோ சமன் இத்துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்களை 2 மாதங்களுக்கு முன்பு சம்பத் மனம்பேரியிடம் கொடுத்ததாகவும் அவை அவரது நெருங்கிய ஒருவரின் வீட்டில் புதைக்கப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் தேதி நிலவரப்படி 2024ஆம் ஆண்டிற்கான சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளின் பட்டியலை இலஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு அதன் இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. இவர்களுள் முன்னாள் அமைச்சர் 4 முன்னாள் மாகாண ஆளுநர்கள், 6 முன்னாள் ராஜாங்க அமைச்சர்கள், 29 முன்னாள் தூதுவர்கள் மற்றும் 2 மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளும் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத முன்னாள் அமைச்சர் முன்னாள் மீன்பிடித்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா என்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் முன்னாள் ஆளுநர்களான ரொஷான் குணதிலக்க, செந்தில் தொண்டமான், நவீன் திசாநாயக்க மற்றும் வில்லியம் கமகே, ஆகியோர் குறித்த திகதிக்குள் தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்கவில்லை. முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களான லொஹான் ராத்வத்தே, தாரக பாலசூரிய, சாந்த பண்டார, காதர் மஸ்தான், சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மற்றும் சுரேன் ராகவன் ஆகியோரும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்காதவர்கள் பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் தற்போது காணப்படும் மழை மற்றும் காற்றுடன் கூடிய நிலைமைகள் தொடரும் என எதிர்பார்ப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மத்திய, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படும் மின்னல் தாக்கங்கள் மற்றும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சிறையில் உள்ள இலங்கை வம்சாவளியைச் சேர்ந்த பெண்ணொருவரை தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடன் தொடர்புடையதென கூறப்படும் பணச்சலவை குற்றச்சாட்டு குறித்து விசாரிக்க சென்னையில் உள்ள விசேட தேசிய புலனாய்வு முகவரக நீதிமன்றம் அமுலாக்கத்துறைக்கு அனுமதி அளித்துள்ளது. மேரி பிரான்சிஸ்கோ லட்சுமணன் என்ற குறித்த பெண் தமிழ்நாட்டின் புழல் பெண்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். எனினும் இவர் விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்பை கொண்டிருப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் ஏற்கனவே தேசிய புலனாய்வு முகவரகத்தினால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். குறித்த முகவரகத்தினால் 2022ஆம் ஆண்டில் தாக்கல் செய்யப்பட்ட பணச்சலவை வழக்குடன் தொடர்புடையது என அறிவிக்கப்பட்டுள்ளது. மும்பையில் உள்ள வங்கி கணக்கொன்றில் இருந்து பணம் எடுப்பதற்கு போலி இந்திய அடையாள ஆவணங்களை பயன்படுத்தியதாக குறித்த பெண் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிதி விடுதலை புலிகளின் மீள் உருவாக்க செயற்பாடுகளுக்கானதாக இருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் சட்டவிரோத பண பரிமாற்றங்களில் ஈடுபட்டுள்ள நபர்கள் மற்றும் வலையமைப்புகளை அடையாளம் காண்பதற்கு குறித்த பெண்ணை விசாரிப்பது அவசியம் என அமுலாக்கத்துறை அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்தனர். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் 2 நாட்கள் சிறையில் அவரை விசாரிக்க அதிகாரிகளுக்கு அனுமதி அளித்துள்ளது. சிறை விசாரணையின் போது மடிக்கணினிகள், அச்சுப்பொறிகள் மற்றும் பிற இலத்திரனியல் சாதனங்களை பயன்படுத்தவும் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. தங்காலை சீனிமோதர பகுதியில் புதுப்பிக்கப்பட்டு வரும் கைவிடப்பட்ட வீட்டில் 2 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த இடத்தில் நடத்தப்பட்ட சோதனையில் வீட்டின் அருகே நிறுத்தப்பட்டிருந்த லொரியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ் என்ற போதைப்பொருள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் 10 பாக்கெட்டுகளை கண்டுபிடித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திலிருந்த மற்றொரு நபர் திடீரென நோய்வாய்ப்பட்டு தங்காலை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரும் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் போலீசார் முழு அளவிலான விசாரணையை ஆரம்பித்துள்ளதுடன் குறித்த இறப்பிற்கான காரணங்களை கண்டறிய அரச பகுப்பாய்வாளர் துறை பிரேத பரிசோதனைகளை மேற்கொண்டுள்ளது.
மின்சாரம் வழங்கல் தொடர்பான அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கும் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. மின்சார சபை ஊழியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்து வரும் நிலையில் இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் உத்தரவின் பேரில் ஜனாதிபதியின் செயலாளரால் கையொப்பமிடப்பட்டு அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் இணைய வழியிலான பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்கள் 50% அதிகரித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு முதல் இதுவரை இணையத்தின் மூலமாக 18 வயதிற்கு குறைவான 43 சிறுவர்கள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு இலக்கானதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் உதயகுமார வூட்லர் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு 18 வயதிற்கு குறைவான 15 சிறுவர்கள் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் 2025ஆம் ஆண்டு இதுவரை 28 சிறுவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் மூலம் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது இவ்வாண்டு 50% அதிகரிப்பாக இது பதிவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு போதைப்பொருள் தொடர்பாக 282 சிறுவர்கள் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் 2025ஆம் ஆண்டு இதுவரை 206 சிறுவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2024ஆம் ஆண்டு 375 பெண்கள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு அதனுடன் தொடர்புடைய 114 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். 2025ஆம் ஆண்டு இதுவரை 118 பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். சிறுவர்களுடன் தொடர்புடைய ஏதேனும் பிரச்சினைகள் காணப்பட்டால் அருகாமையில் உள்ள போலீஸ் நிலையத்திற்கு நேரடியாக தெரிவிக்க முடியும் அல்லது 119 அல்லது 118 என்ற எண்கள் 1091997 என்ற அவசர அழைப்பு எண் அல்லது புதிய போலீஸ் மா அதிபரின் 0718598888 என்ற எண்ணிற்கு புகைப்படம் அல்லது வீடியோ ஆதாரங்களுடன் முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும் எனவும் அறிவித்துள்ளார். வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் ஆளுநர் மஹிபால ஹேரத் தனது அதிகாரங்களை சட்டவிரோதமாக பயன்படுத்தி பெரமியன்குளம வனப்பகுதியில் அமைத்துள்ள விடுதி மற்றும் 60 பர்ச்சஸ் காணியில் அமைக்கப்பட்டுள்ள கட்டடம் என்பவற்றை ஒரு மாதத்திற்குள் அகற்றுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடுதி மற்றும் கட்டடம் என்பவை மஹிபால ஹேரத் தனது மனைவியின் பெயரில் அமைத்துள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. முன்னாள் ஆளுநரின் மனைவி அஜந்தா ரெபசரி ஹேரத்திற்கு கடிதம் ஊடாக நுவரகம பலாத்த பிரதேச செயலாளர் சுதர்சன திசாநாயக்க இதனை அறிவித்துள்ளார். அரசாங்க கொள்கை முடிவாக அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள வனப்பகுதியின் எல்லை நிர்ணயத்தை நீர்ப்பாசன திணைக்களம் தற்போது ஆரம்பித்துள்ளது. இதன்படி பெரமியன் குளம வனப்பகுதியை எல்லை நிர்ணயம் செய்யும் போது எந்தவொரு சட்ட ஆவணங்களும் இல்லாது வனப்பகுதிக்குள் சட்டவிரோதமாக விடுதி கட்டப்பட்டமை கண்டறியப்பட்ட நிலையில் அதனை இடிக்குமாறு முன்னாள் ஆளுநரின் மனைவிக்கு அறிவிக்கப்பட்டதாக சுதர்சன திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தற்போது பெரமியன்குளம் வனப்பகுதியில் அனைத்து அளவீட்டு பணிகளும் நிறைவடைந்துள்ளதுடன் எல்லை கற்கள் பதிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைக்கப்பட்டுள்ள மந்திரிமனையை பாதுகாக்குமாறு கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் தொன்மையினை எடுத்தியம்பும் நல்லூர் ராசதானியின் மந்திரிமனையினை பாதுகாத்து மீளுருவாக்கம் செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க கோரி இன்று மந்திரிமனைக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மந்திரிமனையானது கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெய்த மழை காரணமாக உடைந்து விழுந்துள்ள நிலையில் அதனை பாதுகாக்குமாறு கோரியே இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இலங்கை அரசே தமிழர்களின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு, இந்த இடத்தை உரிமை கோருபவரே மந்திரிமனையை இடித்துவிட்டு உல்லாச விடுதியா கட்டப்போகின்றீர்கள், தொல்லியல் திணைக்களமே பௌத்த சின்னங்களை பாதுகாப்பது போல் தமிழரின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளையும் ஏந்தியிருந்தனர். யாழ்ப்பாணத்தின் மரபுரிமை சின்னமான மந்திரிமனையை பாதுகாக்கவும் அதனை புனரமைக்க அனுமதி அளிக்குமாறும் வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் இன்று காலை 8 மணிக்கு இடம்பெற்றது. சங்கிலிய மன்னனது மந்திரிமனையை கடந்த 14 வருடங்களுக்கு மேலாக பாதுகாக்க நடவடிக்கை எடுத்தும் பலன் அளிக்கவில்லை எனவும் மந்திரிமனையை புனரமைக்க தாம் முயற்சித்த போதிலும் அதற்கு தனிநபர் தடையாக உள்ளதாகவும் தொல்லியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள மந்திரிமனையை புனர் நிர்மாணம் செய்வதற்கு குறித்த காணியின் உரிமையாளர் தடையாக இருந்தார் என முன்னாள் யாழ் மாநகர சபை உறுப்பினர் வரதராஜன் பார்த்திபன் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வேலைவாய்ப்புகளை வழங்குதல் தொடர்பாக தொழிலாளர் அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்ட நடமாடும் சேவைகள் இன்று இடம்பெற்றது. தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தலைமையில் இன்று காலை 9 மணிக்கு இதன் ஆரம்ப நிகழ்வுகள் யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. நடமாடும் சேவைகள் வாரத்தை நாடு முழுவதும் முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சு அறிவித்துள்ளது. இதன் மூலம் ஊழியர் சேமலாப நிதி உறுப்பினர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பது, வேலைவாய்ப்பு கண்காட்சிகள் மூலம் வேலைவாய்ப்புகளை வழங்குதல் மற்றும் சட்ட ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதல் உள்ளிட்ட தொழிலாளர் அமைச்சகத்திற்கு சொந்தமான பல சேவைகளை பெற முடியும் எனவும் அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை அனைத்து அரச ஊழியர்களின் சம்பளத்தையும் அதிகரிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தீர்மானித்துள்ளார். சம்பள உயர்வு அடுத்த வருடம் ஜனவரியில் செயற்படுத்தப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இலங்கை தமிழ் மக்களுக்கு ஒரு தாயை போன்றவர் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்தில் இடம்பெற்ற பேரணியின் போதே அவர் இவ்வாறு கருத்துரைத்தார். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் எங்களது உறவினர்களான ஈழத்தமிழ் மக்கள் தாய் பாசத்தை காட்டிய ஒரு தலைவரை இழந்து தவிக்கின்றனர். எனவே அவர்களுக்காக பேசுவது எங்கள் கடமை. நாகப்பட்டினம் போன்ற பெரிய கடற்தொழில் சமூகம் உள்ள பகுதிகளில் இலங்கை தமிழர்களின் பிரச்சினை ஒரு உணர்ச்சிகரமான பிரச்சினையாக கருதப்படுகின்றது. 2008ஆம் ஆண்டில் இலங்கை தமிழர்களின் சார்பாக விஜய் சென்னையில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார். இருப்பினும் அரசியல் விமர்சகர்கள் இலங்கை தமிழர்களை ஆதரிப்பதும் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகளை ஆதரிப்பதும் ஒன்றல்ல என சுட்டிக்காட்டுகின்றனர். பிரபாகரனை புகழ்வதை தவிர கடற்தொழில் சமூகத்தின் பிரச்சினைகளை தீர்ப்பது தனது கட்சியின் முக்கிய குறிக்கோள் என தெரிவித்துள்ள விஜய் மு.க. ஸ்டாலினையும் விமர்சித்துள்ளார். மீன்பிடி பிரச்சினைகளை தீர்க்க தனது கட்சி நீண்ட கடிதங்களை எழுதாது மாறாக தீர்வுகளை தேடும் எனவும் நடிகர் விஜய் தெரிவித்துள்ளார்.
கடற்தொழிலாளர்களின் உயிர்கள் முக்கியம் என்ற போதிலும் ஈழத்தமிழர்களின் உயிர்களும் தமக்கு சமம் என தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய்க்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பவர் தகவலை சரிபார்த்து எழுத வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். ஏதேனும் சரியான தகவல்களை சரிபார்க்க வேண்டுமெனில் தன்னிடம் கேட்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விஜய்க்காக கூடும் கூட்டம் அவருடைய கருத்துக்களை கேட்க வரவில்லை எனவும் அவரை பார்ப்பதற்காகவே வருவதாகவும் தெரிவித்துள்ள தமிழிசை அவருடைய கூட்டத்திற்கு வரும் குழுவினர் வாக்களிக்க வரும் தரப்பு இல்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆசிய கிண்ண தொடரில் சூப்பர் 4 சுற்றில் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. துபாயில் இடம்பெற்ற இப்போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 5 விக்கெட்டுகளை இழந்து 171 ஓட்டங்களை பெற்றது. சஹிப் சாடா ஃபர்சான் அதிகபட்சமாக 58 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்துவீச்சில் இந்திய அணி சார்பில் சிவம் டூப் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். 172 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்திய அணி 18.5 ஓவர்கள் நிறைவில் 4 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. துடுப்பாட்டத்தில் அவ்வணி சார்பில் அபிஷேக் சர்மா அதிகபட்சமாக 74 ஓட்டங்களையும், சுப்மன் கில் 47 ஓட்டங்களையும், திலக் வர்மா ஆட்டமிழக்காது 30 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். பந்துவீச்சில் பாகிஸ்தான் அணி சார்பில் ஹரிஷ் ராஃப் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.